ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நாம் பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் லினன் காட்டனில் itkat டிசைனில் வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கோம், பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. அதில் உங்களுக்கு எந்த கலர் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு கம்மியான விலையில் ரொம்ப அழகான வேலைப்பாடுள்ள சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க. இது ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிங்க. லினனில் பார்த்தீங்கன்னா ப்ளைன் லினன் தான் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி லினன்லேயே itkat டிசைனில் வீவிங் பண்ண சாரீஸ் எல்லாம் ரொம்ப ரேராக தான் கிடைக்குங்க. இதில் நிறைய கலர்ஸில் அவைலபிள் இருக்குங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. டிசைனும் அப்படிதாங்க, கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி டிசைனுங்க. ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்கோம். எல்லா சாரிலையுமே ப்ளவுஸோடு வந்துடுங்க. முந்தி என்ன கலர் வருதோ அதுக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒயலட் கலர் சாரீக்கு மேனகா க்ரீன் கலர்லாம் முந்தி கொடுத்துருக்கோம். அதுக்கு மேட்ச் பண்ணியே ப்ளவுஸும் வந்துருங்க. எல்லா சாரியிலுமே அழகான ஃபேன்சியான டெசல்ஸ் மேக் பண்ணியிருக்கோங்க. இந்த சாரீஸ்க்கு ஹைலைட்டுன்னா அந்த டெசல்ஸ் தாங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜருகை யூஸ் பண்ணி ரெண்டு பக்கமே ஒரே அளவில் ஈவனாக பார்டர் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட் கலர் சாரீக்கு டார்க் மெரூன் கலரில் உங்களுக்கு முந்தி ப்ளவுஸுங்க. இதெல்லாமே ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. நீங்கள் ஃபஸ்ட் வாஷ் மட்டும் ட்ரை வாஷ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வாஷ்லேருந்து வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியமெல்லாம் இருக்காதுங்க. எடுத்தோமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் சேல்ஸுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட HOLESALE, ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரே கலர் சாரீக்கு பிளாக் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. இதுவும் ரொம்ப அழகான டிசைனுங்க. இதில் பாடியில் பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு கலர் யூஸ் பண்ணி சாரீ ஃபுல்லாகவே டிசைன்ஸு வீவிங் பண்ணியிருக்கோங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. Thank you.